என்ன சின்ன பொண்ணு, ஃபோன் பண்ணி கூப்பிட்டோன்னா ஓடி வந்துட்டா? வர மாட்டியே. என்ன மாமியார் வீட்டில் இல்லையா எப்படி?
எப்படி நாலு முடி கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டியே? உங்களுக்கு தெரியாம இந்த ஊர்ல ஒரு அணுவும் அசையாது, அப்படித்தானே?
என்னென்ன சொல்லியா? நிஜமாவே மாமியார் இல்லையாக்கா?
ஆமாக்கா, அது கண்ணனா இருக்க வீட்டுக்கு போயிருக்கு, போயிட்டு வரட்டு. எப்பா எல்லா வேலையும் முடிச்சிட்டு இனி ரெஸ்ட்டு தான். அதான் நீங்கள் கூப்பிட்டோன்னு ஓடி வந்தேன். ஆமாம், என்ன விஷயம்?
இந்த சரஸ்வதிக்கு மருமக இருக்கா தெரியுமா? யாரு அந்த மஞ்ச முடிக்காரியா? அவளா? ஆமா இழுவ, அவாதான். இப்போ என்னமோ ரேபிட்டோன்னு ஒன்று இருக்காமே, செல்லிலே புக் பண்ணா போதுமா, நம்ம போனோன்னு சொல்கிற இடத்துக்கும் கொண்டு விட்டுருவானா பார்த்துக்க. நீ கேள்விப்பட்டிருக்கிறியா? இல்லையேக்கா.
அது என்னக்கா புதுசாக இருக்கு? ஒழுங்கா கேட்டீங்களா? எப்படி, ரேபிட்டோவா ஆட்டோவா?
ரேபிட்டோவா ரேபிட்டா என்னமோ சொன்னா கேட்டுக்க. வந்து இறங்கியா. நான், பாத்திமா, கீதா மூணு பேரும் பார்த்தோம். அவ கேஷுவலாக வர வரா. கேஷுவலாக வராம பின்ன எப்படி வருவா? பின்ன பறந்துக்கிட்டா வருவா? அது இல்லைன்னா நம்ம ஊருக்குள்ள வந்து இறங்கும்போது 1008 விஷயங்கள், நாலு நாலு சிசிடிவி கேமரா மூலைக்கு மூலை இருக்கு. ஆ, யாரை எதுவும் சொல்லுவாவ எடுப்பாவ மாமியார்ட்ட சொல்லுவோன்னு ஒரு பயம் இல்லையே.
எக்கா, அதெல்லாம் குற்றம் குறை சொல்லக்கூடாது. எல்லாம் இந்த காலத்துல எல்லாரும் போகதான் செய்யவ. இதுல என்ன இருக்கு?
அதுலலாம் ஒன்றும் இல்லை. நானும் நீ எங்கேயாவது போனாலும் நானும் வெயிட் பண்ண மாட்டேன். இப்போ பஸ் ஓடுது, நான் எப்படி ஏதாவது புக் பண்ணி போயிடுவேன். நீங்கள் ஏன் போக மாட்டியே? நாலு வீட்டு வருமானம் உன்னோட தானே வருது, உங்களுக்கு போகிறதுக்கு என்ன? ஆமாம், நாலு வீட்டு வருமானம் உன்னோட வருது. இவ பார்த்தா இழுவ வாங்கி கட்டிக்காத பத்துக்க. என்ன இழுவ பேசிய நீ? உங்களுக்கு வரக்கூடிய வருமானத்தை பற்றி மட்டும் யாரும் எதுவும் பேசிடக்கூடாது. உங்களுக்கு கோபம் உடனே பொத்துக்கிட்டு வந்துடும். ஆனால் நீங்கள் அடுத்த வீட என்ன வேணாலும் சொல்லலாம், அப்படிதானே? ச்சே, என் பாட்டுக்கு சும்மா இருக்காம உங்களால் பேசுறது கூட்டம் பத்தியா? எனக்கு வியானம் தான்.
சரி, சண்டை போடாதுங்க, அதெல்லாம் விடுங்க. ஏக்கா, கோயில் திருவிழா வரப்போகுது இல்லையா? எல்லாரும் ஒரே மாதிரி யூனிஃபார்ம் சாரி எடுப்போமா எப்படி?
யூனிஃபார்ம் சாரியா? நம்ம மட்டுமா எல்லாருமே வா?
நம்மனா நம்ம மட்டும் இல்லை, நம்ம தெருவில் உள்ள எல்லாரும் தான். நம்ம ராணி அக்கா, லட்சுமி அக்கா எல்லாரும் ஒரே போல எடுப்போமா?
சாரி எல்லாம் எடுத்தா கொஞ்சம் நல்லதாட்டும் எடுக்கணும். ராணி அக்காலாம் லட்சுமி அக்காலாம் அவிய வயசுக்கு தகுந்த மாதிரி எடுப்பாவ. அது நமக்கு செட் ஆகுமா எப்படி? ஆமா, நமக்கு செட் ஆகாதுதான், உங்களுக்கு எல்லாருக்கும் செட் ஆகும் இல்லையா? என்ன இழுவ விளையாடவா செய்யா? உண்மையை சொன்னா உங்களுக்கு கோவத்தை வரும். சின்ன பொண்ணு ராணி அக்காவும் வரட்டு, எல்லார்ட்டையும் கேட்டுக்கிட்டு ஒண்ணு போல எடுக்கிறத பாப்போமா?
ஆ, அதைத்தான் நானும் கேட்கணும்னு நினைச்சேன். என்ன நம்ம லட்சுவே வருது, நம்ம லட்சுவ கடை கேட்போம்.
ஏக்கா உட்காருங்க, உங்ககிட்ட கொஞ்ச நேரம் பேசணும். வேலை கிடக்கு வசந்தி, எதுனாலும் சொல்லுங்க, கேட்டுக்கிட்டு போறேன்.
ஆண்டி.
என்னண்ணா?
ஆன்ட்டின்னு கூப்பிடியா?
நீங்க ஆன்ட்டி தானே, பின்ன தாய் கிழவின்னு கூப்பிட்டாலும் திட்டுறிய, அப்பத்தானே கூப்பிட்டாலும் திட்டுறிய. ஆன்ட்டியை ஆன்ட்டின்னு தானே கூப்பிட முடியும்.
என்ன சின்ன பொண்ணு சும்மா கோவத்தை எடுத்துட்டு இருக்க கூடாது பத்துக்க. என்னன்னு சொல்லி தொலை, எனக்கு வேலை கிடக்கு.
ஆன்ட்டி, திருவிழாவுக்கு எல்லாரும் யூனிஃபார்ம் சாரி எடுக்கும், நீங்களும் எடுக்கிறீங்களா எப்படி?
எவ்வளவு ரூபா? ரூபாய சொல்லு, அதுக்கப்புறம் எடுக்கணுமா வேண்டாமான்னு சொல்லி. ஆன்ட்டி காசெல்லாம் இனிதான் பத்தி யோசிக்கணும் பார்த்துக்கிடுங்க. இங்க பாரு வசந்தி, சின்ன பொண்ணு கூப்பிட்டா கூட எனக்கு கோவம் வராது. நீ எல்லாம் என்ன ஆன்ட்டின்னு கூப்பிட்டுட்டு இருக்காத. என்ன நான் எல்லாம் நீ ஒரு மாதிரி இழுக்கிறீங்க? கரெக்டா சொன்னீங்கக்கா. வசந்தி, எத்தனை வாட்டியும் சொல்லியாச்சு, என்னை விட உனக்கு ஒரு 5-6 வயசு தான் குறைவா இருக்கும். அதுக்காக என்ன ஆன்ட்டி எல்லாம் சொல்லிட்டு இருக்காதானே? ஆமா, 5-6 வயசு குறவு இங்கே பார்த்தவ. இங்க பாருங்க, சும்மா சும்மா என் வயசை பத்தி பேசிட்டு இருக்காதுங்க, பாத்துக்கிடுங்க.
ஐயோ, ரெண்டு பேரும் நிறுத்துங்க ஃபர்ஸ்ட். எப்படி எடுக்கிறீங்களா எப்படி?
ராணிய காலையில வரட்டு, கேட்டுக்கிட்டு சொல்லி எல்லாரும் எடுத்தா பாப்போம்.
எல்லாரும் எடுத்தா ஓகேவா, இல்ல ராணி அக்கா எடுத்தா மட்டும் ஓகேவா? அதே லைட்டா சொல்லிக்கிட்டே போயிருங்க.
இங்க பாரு, உங்கள மாதிரி எனக்கு வேலை வெட்டி இல்லாம எல்லாம் நான் இல்ல, எனக்கு நிறைய வேலை கிடக்குது. வந்துட்டாளுவ லட்சுமி, சின்ன பொண்ணு, வசந்தி, உமா, எல்லாரும் எப்படிமா இருக்கிறீங்க?
ஏக்கா நாங்க நல்லா இருக்கோக்கா, 100 ஆயுசு தான் உங்களுக்கு. ஏக்கா உட்காருங்க. உங்களை யாரும் உட்கார சொன்னா? வேலை கிடக்குன்னு சொன்னீங்க இல்லையா, உங்க வேலையை பார்த்துக்கிட்டு போங்க.
அவ கிடைக்கிய. ராணிக்கா எப்ப வந்திய? இப்பதான் வந்தேன். வந்தோடனே உங்க எல்லாரையும் பார்த்துட்டு வரலான்னு வந்தேன். சாதனங்களை கூட எடுத்து வைக்கல, அப்படியே போட்டுக்கிட்டு வந்தேன்.
ராணியக்கா, நீங்க 2 நாள் வீட்டில் இல்லாதது எப்படி இருந்துச்சு தெரியுமா எங்களுக்கு? யாரு மிஸ் பண்ணாவளோ இல்லையோ, வசந்தி அக்கா உங்களை ரொம்பவே மிஸ் பண்ணிருக்கு.
ஆமா ராணியக்கா, 2 நாளா நான் குழம்புக்கு படாத பாடுபட்டுட்டேன் கேட்டீங்களாக்கா? ஷோ கடவுளே. என்ன எல்லாரும் பேசிக்கிட்டு இருந்தியா அதை பத்தி? என்ன யூனிஃபார்ம்லாம் கேட்டுச்சு, என்னம்மா?
அதான்க்கா, கோயில் திருவிழா வருது இல்லையா, ஒரே மாதிரி யூனிஃபார்ம் சாரி எடுப்போமான்னு கேட்டுட்டு இருந்தோம்.
ஆ சரி, எப்படி லட்சுமி எடுப்போமா? ஆ சரிக்கா எடுப்போம்.
தாய் கிழவி ஒரே போடா போட்டுருவேன்னா உங்களை. நாங்க கேட்டா வேண்டாம் லட்சுமி அக்கா, ஆ ராணி அக்கா கேட்டோன்னா ஓகே, அப்படிதானே?
போன அப்புறம் அக்கா கடை போலான்னு கிளம்புன வரீங்களாக்கா? சரி வா, பின்ன போயிட்டு வருவோம். சின்ன பொண்ணு இங்கே இருங்க, நம்ம கடை போயிட்டு வந்துரியோம்.
ஆ சரிக்கா.
சின்ன பொண்ணு.
என்னக்கா?
பாத்தியா லட்சுமி அக்கா எவ்வளவு நாசுக்கா ராணி அக்கா கூட்டிட்டு போகுது. நீ
நாசுக்கா கூட்டிட்டு போச்சா? சத்தமா தானே சொல்லி கூட்டிட்டு போனாவ.
போன உன்னை புரியலையா? ராணி அக்கா தான் எல்லாம் வாங்கிட்டு வந்து எடுத்தேன்னு சொல்லிச்சு தெரியுமா? பாத்தீங்களா, ரகசியமாக கூட்டிட்டு போனா தானே பங்கு நிறைய வாங்க முடியும். மெதுவாக கூட்டிட்டு போகத்தீங்களா?
எட்டி மிதிச்சேன்னு நினைச்சிக்க, பறந்து போய் உங்க அம்மைக்கு வீட்டுக்கே போயிருவிய.
ஆ ஊனா ஒரு விஷயம் வந்துடக்கூடாது. உடனே இதையும் அதையும் முடிச்சு போட்டு ஜாயின் பண்ணி விட்டுற வேண்டியது, அப்படிதானே?
ஏதோ என்ன மனசு பட்டதை சொன்னேம்மா.
உங்க கூட எல்லாம் இருந்து பேசுனேன் பத்தியலா, என்ன சொல்லணும்?
பாத்தியா இழுவ, அவிகளை பத்தி சொன்னோன்னே இவ எப்படி ஓடியா நீ? இவளுக்கு எதுக்குள்ள ரோசம் வருது? சும்மா அடுத்த வீடை பத்தி பேசாம உங்க வேலை என்ன அதை மட்டும் பாருங்க. சும்மா புரடி பேச வந்துட்டாவ. முக்கிட்டா புறா முக்கிட்டு எழுவ. போனா போ, எப்பமாவது ஒரு டைம் வாய்ப்பு கிடைக்காமல போயிருவா. அப்ப கவனிச்சிருக்கீங்க இழுவ உன்ன. ஒருத்தியெல்லாம் நமக்கு சிங்கி அடிக்க மாட்டாளுவ. அவ்வளோக்கு அவ்வளோ தனித்தனியா ஒற்றுமையா இருக்காளுவம்மா. ம்.
என்ன ராதிகா, நீ மட்டும் வீட்டில் இருக்கா? வீட்டில் யாரையும் காணல.
ம், ஆமாங்க. அத்தை, மாமா, அண்ணி, அண்ணா எல்லாருமே சர்ச்சுக்கு போயிருக்காங்க.
ஏன் நீ அந்தால போக வேண்டியதுதானே? நீ ஏன் போகல?
இல்லை, எனக்கு தலைவலியாக இருந்துச்சு, அதான் நான் போகலை.
தலைவலியா இருக்கா? ஏன், டாக்டர் ஏதாவது பார்ப்போமா எப்படி?
இல்லை இல்லை, அதெல்லாம் வேண்டாங்க. கொஞ்சம் ஒரு மாதிரி டயர்டாக இருந்துச்சு, தலைவலியாக வேற இருந்துச்சு, அதான் நான் வரலன்னு சொன்னேன். பூங்கொடி அண்ணி அதெல்லாம் போகாமல் தான் இருந்தாங்க. வீட்டில் எல்லாரும் கூப்பிட்டோன்னு அவங்கள நான் தான் போங்கன்னு சொன்னேன்.
ஓ சரி ராதிகா, அப்ப நீ கொஞ்சம் ரெஸ்ட் எடு.
ம்.
ராதிகா, ராதிகா.
எங்கள் அம்மாவோட வாய்ஸ் கேட்குது.
ராதிகா.
வாங்க அத்தை.
எப்படி மருமகனே, நல்லா இருக்கிறீங்களா எப்படி?
ஆ நல்லா இருக்கேன் அத்தை, வாங்க உட்காருங்க.
எப்படி மக்களே, நல்லா இருக்கிறியா?
ம், நல்லா இருக்கேம்மா. அண்ணனையும் கூட்டிட்டு வர வேண்டியதானம்மா?
அண்ணன் வேலைக்கு போயிருக்கியான். சாயங்காலம் போல வருவான உன்னை பார்க்கறதுக்கு.
ஆ, சரிம்மா.
எங்கம்மா சித்தியெல்லாம் காணல?
எல்லாரும் கோயிலுக்கு போயிருக்காங்க அத்தை, வருவாங்க.
ஆ ஆ சரி சரி.
என்னங்க, போய் பால் பாக்கெட் மட்டும் வாங்கிட்டு வாங்கலாம்.
ஆ சரி ராதிகா.
ஐயா அதெல்லாம் வேண்டாம் மருமோனே, இருங்க. நீங்க எதுக்கு அங்க இங்கேயும் ஓடிக்கிட்டு, அதெல்லாம் வேண்டாம்.
பரவாயில்ல அத்தை, நீங்க பேசிக்கிட்டு இருங்க, நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன்.
ம் சரி மருமோனே. இடி மக்களே, எப்படி நல்லா இருக்கிறியாம்மா?
ஆமாம்மா, நான் நல்லா இருக்கேன். எப்படி பஸ்ல வந்தியே?
ஆமா மக்கா, பஸ்ஸுக்கு வெயிட் பண்ணி வெயிட் பண்ண நேரம் ஆயிட்டு. சீக்கிரமாவே கிளம்புனேன் பார்த்துக்க, பஸ்ஸு கிடைக்கல.
எனக்கு ஒரு ஃபோன் பண்ணியிருந்தா நான் வண்டி ஏதாவது அனுப்பியிருப்பேன் இல்லையாம்மா? நீங்கள் ஏன் கஷ்டப்பட்டு வரணும்?
அதெல்லாம் இருக்கட்டு. எப்படி மக்கா, நல்லா இருக்கிறியா? எல்லாரும் நல்லா பார்த்துக்கிட்டியாவளா? நல்லா பேசியாவளா எப்படி?
நான் நல்லா இருக்கேம்மா. எல்லாரும் நல்லா தான் பார்த்துக்கிட்டியாவ, நல்லா பேசியாவ. நானே 2 நாள் கழிச்சு வீட்டுக்கு வரணுன்னு தான் இருந்தேம்மா.
ஏமாக்கா?
பிள்ளை வீட்டுக்கு வரேன்னு சொல்லுது, ஏமாக்கான்னு கேட்குறிய? உங்களே அண்ணனை எல்லாரும் பார்த்துட்டு வரலான்னு தான்.
இடி உன 2 நாள் கழிச்சு தான் பார்க்கணும்னு தோணுச்சு பாரு. எனக்கு தோணுன உடனே நான் கிளம்பி வந்தாச்சு பாரா. வீட்டு பக்கத்துல இருக்கிறவங்களுக்கெல்லாம் சரியான பொறாம மக்களே. என்னெல்லாம் பேசியாலும் தெரியுமா? நான் இப்போ ஒருத்திகள்ட்டையும் பேச்சு கொடுக்க மாட்டேன் பார்த்துக்க.
யாரும்மா, இந்த பக்கத்து வீட்டு பாட்டியலா?
ஆமா ஆமா, அவளுக்கு வாயில வந்ததுதான் பேசிக்கிட்டு இருக்காளுவ. நான் ஏதாவது வெறுக்கிறது கிடக்காது, வெளியே போனா மட்டும் ஏதாவது கேட்பாளுவ. மற்றபடி நான் இருந்து யார்கிட்ட இப்போ பேசியது கிடையாது.
நீ அந்த லவிய கூட எல்லாரோடும் கோயிலுக்கு போக வேண்டியதானே, நீ மட்டும் ஏன் மக்களே வீட்டில் இருக்க?
தலைவலியா இருந்துச்சுமா, அதனால தான். வாங்கம்மா.
தலைவலிக்குதா? ஏமாக்கா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, காலைல சீக்கிரமாக எழும்பிட்டேன், அதனால கூட இருக்கலாம். வாங்க.
மாமியார் இப்போ நல்லா பேசுவாளா மக்களே?
ஆ பேசிப்பாவுமா, பூங்கொடி அண்ணி இங்கே தானே இருக்காங்க, இப்போ நல்லா பேசிப்பாவ.
ஆ சரிம்மா, சரி சரி. அப்படி ஏதாவது கோவத்துல இருந்து சொன்னா கூட அது பெருசா எடுத்துக்காத. அம்மா ஏதாவது சொன்னா எப்படி நினைப்பேன், அதை மாதிரி எடுத்துக்கிட்டு போயிருந்தா மக்களே, சண்டையெல்லாம் போட்டுறாதம்மா.
சரிம்மா. சரி வாங்கம்மா, ரூமுக்கு போகலாம்.
ஆ சரிம்மா, சரி வா. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்க அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனல்ல தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க, கொடுப்பீங்கன்னு நம்புறோம்.